ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்டங்கள் என்ன இருக்கிறது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் இன்னும் அதிகமான நன்மைகளை பெற முடியும் அப்படின்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். அதனால முழுமையாக இந்த வீடியோ நீங்க பார்த்து ஸ்கிப் பண்ணாம பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுடைய தினசரி வீடியோக்களுடைய அப்டேட் உங்களுக்கு தினசரி மொபைல் தேடி வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாம பார்க்கணும்னு நினைச்சீங்கனாலும் சரிங்க, அல்லது எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் சரி, நீங்க இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால் உங்களுக்கும் புதிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உடனடியாக கிடைக்கப்பெறக்கூடிய பெனிஃபிட் இருக்குங்க, மறந்துடாதீங்க. சரி, இப்போ ராசி பலன் நிகழ்ச்சிக்கு போலாங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பனிரெண்டாம் நாள். இன்றைய தினம் பங்குனி உத்திர தினமாக அமைந்துள்ளது. மேலும் ஹோலி பண்டிகை கொண்டாடக்கூடிய தினமாகவும் இன்னைக்கு அமைந்துள்ளது. அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த ஹோலி பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்னைக்கு பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் கனிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, ராசிக்கு பதினோராம் இடத்துல ராகு சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் பத்தாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சனி சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில அற்புதமான வளர்ச்சியை நீங்கள் பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மிகப்பெரிய நன்மைகள் இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கிறது. குறிப்பாக வியாபார ரீதியாக அதிகமான வளர்ச்சி இன்னைக்கு வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் சகோதர சகோதரிகள் வழியில உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கும் உங்களுக்கு வேண்டிய பண உதவி சம்பந்தமான விஷயங்களுக்கு கூட நீங்கள் உங்களது உடன் பிறந்தவருடைய உதவிகளை நாடலாம். அது உங்களுக்கு சிறப்பாக நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையில் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கும். மகிழ்ச்சியாக குடும்ப வாழ்க்கையை அனுபவிப்பீங்க. ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்தி பரஸ்பர உணர்வு ஏற்படக்கூடிய வகையில, புரிந்துணர்வு ஏற்படக்கூடிய வகையில குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு அமையும். எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். புதிதாக அசையா சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் வந்து உங்களுடைய ஓன் ப்ராப்பர்ட்டியை வந்து நீங்க உங்களுடைய பணத்துல வந்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அல்லது உங்களது பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு இன்னைக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம், அதற்குண்டான நல்ல வழிமுறைகள் பிறக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குது. எனவே ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த தினம் உங்களுக்கு என்னென்ன தடைகள் இருக்கிறது, உங்க காரியங்கள் எது எதெல்லாம் வந்து நீங்க செய்ய முடியாமல் தடுக்குது அப்படின்றதெல்லாம் நீங்க புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. ஸோ மறைமுகமா இருக்கக்கூடிய விஷயங்களை கூட, தடைகளை கூட நீங்கள் கண்டறிந்து அதையெல்லாம் விளக்கக்கூடிய யோகத்தை இன்றைய தினம் பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் கொஞ்சம் ஆர்வம் செலுத்தணுங்க. ஏன்னா இன்னைக்கு கல்வியில மாணவர்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் குறைவாகவே இருக்கும். அதை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வதற்கு உங்களுக்கு பிடித்தமான சப்ஜெக்டை படிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த தினம் பொழுதுபோக்கு சம்பந்தமான விஷயங்கள் அதிகரிக்கிறதுனால அதுக்காக அதிகமாக செலவு பண்ணக்கூடாதுங்க. அதனால உங்க சேவிங்ஸ் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கான நல்ல ஒரு அற்புதமான ஒரு சூழல் அமைவதற்கு ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடந்ததுன்னா நீங்க கலந்துக்கலாம். உங்களுக்கான இன்விடேஷன் ஏதாவது இருந்தது அப்படின்னா குடும்ப சுப நிகழ்ச்சிகளை நீங்க கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சா தாராளமாக கலந்துக்கலாங்க. உங்க வீட்லயும் நல்ல திருமண ஏற்பாடுகளை செய்வதற்கு உகந்த ஒரு நேரம் இப்பொழுது அமைந்துள்ளதுங்க. உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ அல்லது உங்களுக்கோ வந்து திருமண ஏற்பாடுகள் செய்யணும் அப்படின்ற ஆசை இருந்ததுன்னா இன்னைக்கு நீங்க அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல நேரம் இருக்குங்க. மிகப்பெரிய நல்ல நேரம் இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வீட்டுல சுபகாரியங்கள் விரைவிலேயே நடக்குங்க. இன்றைய தினம் தைரியமாக சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்து காணப்படுவீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்து தரும். அது வியாபார ரீதியாக அல்லது குடும்ப ரீதியாக உங்களது அலுவலக பணிகள் ரீதியாக கூட இருக்கலாங்க. நலன் அதிகமாக கிடைக்குங்க. அந்த மாதிரி முக்கியமான சில முக்கியமான முடிவுகள் நீங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வலுவாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நாள் முழுக்க ஆற்றல் பெறுவதற்கு நீங்கள் உடற்பயிற்சி செய்வது, தியானம், யோகா போன்றவற்றை செய்வது உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் புதிய புதிய திட்டங்களை நீங்கள் வந்து செயல்படுத்தி நீங்கள் அதிகமான தனலாபத்தை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ளலாங்க. எனவே எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். அதன் மூலமாக புதிய புதிய காரியங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குங்க. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலர் சில விஷயங்களை வந்து அவர் கேட்காமலே நீங்கள் நிறைவேற்றி வைக்கணும்னு எதிர்பார்ப்பாருங்க. உங்க கடமை உணர்வை அவர் கண்டிப்பாக எதிர்பார்ப்பார். அப்படின்றதுனால உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் என்னென்ன கடமைகள் இருக்கோ எல்லாத்தையும் நீங்கள் கண்டிப்பாக முடித்து விடணும். அதன் மூலமாக தான் காதல் வாழ்க்கையை சிறப்பாக பராமரிக்க முடியுங்க. மேலும் உங்க காதலரிடம் பேசும்போதும் பழகும் போதும் நிறைவேற்றுவதற்கு கஷ்டமான வாக்குறுதிகள்லாம் கொடுத்து மாட்டிக்க கூடாதுங்க. அதை கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் புதிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால நீங்க சும்மா உட்கார்ந்து இருக்க கூடாதுங்க. நல்ல வாய்ப்புகளை வெளியில போய் நீங்க தேடுறது ரொம்ப அவசியம். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை கண்டுபிடிப்பீங்க. இன்றைய தினம் உங்களுக்கான ஓய்வு நேரம் நிறைய கிடைக்குங்க. அந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை தாராளமாக நீங்க செய்யலாம். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. ஏன்னா உங்க வாழ்க்கை துணையுடைய மூடு வந்து இன்னைக்கு நல்லாவே இருக்கும். அதனால ரொமான்ஸ் உணர்வோடு அவர் இருக்கிறதுனால அவர் கூட நீங்க பேசி பழகி அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாம். இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறுங்க. நல்ல நெருக்கம் அதிகரிக்கும். இரவு உணவையாவது உங்க மனம் கவர்ந்த வாழ்க்கை துணையுடன் நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு அந்யோன்யமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள நீங்க உட்கார்ந்து உங்களுடைய பழைய நினைவுகளை ஷேர் பண்ணிட்டு மகிழ்ச்சியாக கலகலப்பாக சிரித்து பேச முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நேரம் ஒதுக்குங்க உங்க வாழ்க்கை துணைக்கு. அதன் மூலமாக இன்றைய நாள் மிக மிக இனிமையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் நீங்க சிறப்பாக பெறுவீங்க. பாதியில பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலையெல்லாம் உங்களால் முடிக்க முடியும். அந்த மாதிரி கட்டிட பணிகள்லாம் ஏதாவது பெண்டிங்கில் இருக்குன்னா நீங்க தாராளமாக இன்னைக்கு அதுக்கான முடிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு ஆதரவு சமுதாயத்துல பெரிய சில புள்ளிகள் மூலமாகவும் உங்களுக்கு கிடைக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுக்கு உதவிகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைப்பெறுவீங்க. நல்ல மனிதர்களுடைய நட்பு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நலன் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களிடம், குறிப்பாக சகோதரர்களிடம் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள், மிகப்பெரிய நன்மைகள் அமைந்திருக்குங்க. இப்பொழுது வியாபார வாழ்க்கை அதிகமாக வளர்ச்சியை பெறும். அதனால வியாபாரத்துல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல நேரம் இருக்குங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது, இன்னைக்கு நீங்கள் சில்வர் கலரை பயன்படுத்தினால் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அது அமையுதுங்க. மேலும் நம்பர் ஃபைவ் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேண்டுமோ எல்லாமே உங்களது சகோதர சகோதரிகள் மூலமாக கிடைக்கும். எனவே உடன் பிறந்தவர்களிடம் நீங்கள் வேண்டிய உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு ஏதாவது சொத்துக்கள் இருக்குது, தந்தை வழி பாட் சொத்து அல்லது பாட்டனார் சொத்து இருக்குது அப்படின்னா, அந்த மாதிரி பூர்வீக வழியில் இருக்கக்கூடிய சொத்துக்களை நீங்கள் வாங்குவதோ விற்பதோ தாராளமாக அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் உங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்குங்க. புதிதாக சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. நல்ல ஒத்துழைப்பு நிறைந்த நாள். ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு கல்வியில கொஞ்சம் ஆர்வம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதுக்குண்டான தகுந்த நடவடிக்கைகள் நீங்கள் மேற்கொண்டே ஆகணுங்க. அதிகமான ஆர்வத்தை வந்து மற்ற விஷயங்களை ஏற்படுத்தி கொண்டு கல்வியை கோட்டை விட்டுறக்கூடாதுங்க. ஒரு மணி நேரமாவது நீங்கள் நேரத்தை ஒதுக்கி பதி படிப்பது நல்லது. பிடித்தமான சப்ஜெக்டை படிக்கலாம். பொழுதுபோக்குகள் தொடர்பான விஷயங்களுக்கு அதிகமாக செலவு செய்யக்கூடாதுங்க. அதை நீங்கள் குறைச்சிக்கிறது இன்னைக்கு நல்லது. மிருக சீரிஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு நலன் வெவ்வேறு வகையில் கிடைக்குங்க. இந்த தினம் வியாபாரத்தில் உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்றத புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். தைரியமான சில முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கான நல்ல வெற்றிகரமான சூழ்நிலையை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.